Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விதி, மதி, கடவுள், இந்த மூன்றுல எது உண்மை? ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் இருக்காங்க, அவங்க தான் நம்மளை வழி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் கடவுள்லாம் இல்லைன்றாங்க. ஒரு சிலர் எண்ணம் போல் வாழ்க்கைன்றாங்க. நீ நினைக்கிறது தான் நடக்கும், நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும், நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா விதிப்படி தான் நடக்குது, எல்லாமே ப்ரீ பிளான்ட், நம்மளால் எதுவுமே மாற்ற முடியாது, எல்லாமே முன்பே தீர்மானிக்கப்பட்டது அப்படியும் சொல்கிறாங்க. இதில் எதுதான் உண்மைன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த விழியம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இந்த விழியம் பலருக்கும் பிடிக்காம போகலாம், இல்லை ஒரு சில நபருக்கு கோபம் கூட வரலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த விழயத்தில் சொல்கிறதெல்லாம் பொய் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழயத்தை பாதியிலேயே கட் பண்ணிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, நீண்ட நாள் நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை, ஏதோ ஒரு விடயத்தை நீண்ட நாள் நீங்கள் நம்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த விடயம் தப்புன்னு இந்த விடயத்தில் சொல்லியிருந்தோன்னா உங்கள் மனம் ஏற்காது. அதனுடைய விளைவுகள் தான் இந்த கோபம் வர்றது, விழயத்தை கட் பண்ணிட்டு போகிறதெல்லாம். அதனால உண்மையை தேடுறவங்க இந்த விழயத்தை பாருங்க. இல்லை ஏதோ ஒரு கருத்துல நீண்ட நாள் நம்பிக்கை வச்சிருப்பீங்களே, அப்படிப்பட்ட ஆட்களும் இந்த விழயத்தை பாருங்க. ஓப்பன் மைண்டடாக பாருங்க. அதாவது இத்தனை நாள் நீங்க படித்த கருத்துக்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட கருத்துக்கள் அப்படின்னு பல வகைகள் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் உங்க மனசுலேருந்து தள்ளி வச்சுட்டு தூரத்துலேருந்து அதை பார்க்க போறீங்க, அதை ஆராய போறீங்க. திங்க் அவுட் ஆஃப் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இத்தனை நாள் நீங்கள் அந்த பாக்ஸுக்குள்ளே இருந்திருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட கருத்துக்களை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அந்த பாக்ஸை விட்டு வெளியே வந்து உண்மையை தேட போகிறீங்க. விதி, மதி, கடவுள், இந்த மூன்றில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல விதி. விதின்னு ஒன்று இருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பல குழந்தைகள் கேன்சர் பேஷண்ட்ஸாக இருக்கிறாங்க, தினம் தினம் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இவங்களாம் என்ன தப்பு செஞ்சாங்க? பிறக்கும் போதே ஊனமாக பிறக்கிறாங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க ஊனமாக இருக்கணுமா? அவங்க ஆசைப்பட்டு தான் ஊனமாக பிறந்தாங்களா? அப்புறம் பாருங்க, பெற்றோர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குங்க. இந்த 2 குழந்தைகளில் ஒரு குழந்தை நல்லா படிக்குது, மற்றொரு குழந்தை சரியாக படிக்க மாட்டேங்குது. இது யார் தப்பு? ரெண்டையுமே ஒரே விதத்தில் தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு குழந்தை வேற மாதிரி இருக்கு, மற்ற ஒரு குழந்தை வேற மாதிரி இருக்கு. அப்போ இந்த குழந்தையின் விதியை தீர்மானிச்சது யாரு? இன்னும் ஒரு சிலர் விதிலாம் இல்லப்பான்னு நம்பிட்டு இருக்கீங்கன்னா நீங்களாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எல்லாமே எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றீங்களே, நம்ம நினைக்கிறது தான் நடக்கும்னு சொல்றீங்க. ஒரு மனிதனாச்சும், இந்த உலகத்துல வாழ்ற ஒரு மனிதனாச்சும் இயற்கையா நடக்கக்கூடிய மரணத்தை விரும்புறானா? இயற்கையா மரணம் வருதுல்ல, அந்த மரணம் நம்ம விரும்பி தான் வருதா? எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றோம். எல்லாருமே கொஞ்ச நாள் வாழணும் தான் ஆசைப்படுறோம். ஆனா அப்படி இல்லையே. இயற்கையாக வரக்கூடிய மரணத்தை நம்மளால தடுக்க முடியலையே. அப்புறம் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விபத்துக்கள், இதெல்லாம் கூட நம்மளால தடுக்க முடியலையே. அப்போ இதுலேருந்துலாம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, விதின்னு ஒன்று இருக்கு. இப்போ அடுத்த தலைப்பு பாருங்களேன், மதி.
எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ நீங்கள் நினைக்கலாம், அதான் விதி இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அப்போ இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்ற கான்செப்ட் தப்புன்னு சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதான் இல்லை, இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்றதும் உண்மைதான். இப்போ இந்த விழத்தை நீங்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு உங்களை சுற்றி உள்ள பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் உற்று பாருங்கள். நீங்கள் போட்டிருக்க சட்டையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் அணிஞ்சிருக்க வாட்சாக இருக்கலாம், இல்லை நீங்கள் காதில் மாட்டிகிட்டு இருக்க ஹெட்செட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர், லேப்டாப் எதுவாக கூட இருக்கலாம். இது போன்று உங்களை சுற்றி உள்ள பொருட்கள் இருக்குல்ல, இது மாதிரியான பொருட்களை பாருங்கள். இதில் உள்ள பல பொருட்களை நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கியிருப்பீங்க. அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் இந்த பொருட்களெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. இப்போ அந்த பொருட்கள் உங்களுக்கு சொந்தமாக இருக்குது. இன்னும் ஏன் கடந்த காலத்தில் இந்த விதி, மதி, கடவுள் இதெல்லாம் என்னன்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கான விடை கிடைக்குமான்னு கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். நீங்கள் அப்படி நினச்சதுனால கூட இந்த விடயத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எண்ணம் போல் வாழ்க்கைன்றதும் உண்மைதான். நம்ம நினச்சா அது நடக்குது. அப்போ நீங்களாம் யோசிக்கலாம், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க யாராலையும் மரணத்தெல்லாம் தடுக்க முடியாது, எல்லாருமே இயற்கையாக மரணம் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க, அப்போ இதெல்லாம் விதிப்படி தானே நடக்குது, இப்போ வந்து திடீர்னு எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மைதான், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே இயற்கையாக மரணம் அடைகிறாங்க. ஆனால் மரணம் அடையாதவங்கன்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க. நம் சித்தர்கள் நிர்வாண நிலை அடைஞ்சிருக்காங்க, ஜீவ சமாதி. இப்போ இயற்கையாக மரணம் அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போக ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே நிர்வாண நிலை, இந்த ஜீவ சமாதி நிலை அடைந்தோன்னா நம்ம உடம்பு அழுகி போகாது, நீண்ட நாள் அழுகி போகாமையே இருக்கும். இதை வந்து ஹைபர்னேட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. பல உயிரினங்களுமே இப்படி ஹைபர்னேட்டிங் ஸ்டேஜில் இருந்திருக்கு. உணவு பற்றாக்குறை இருக்கும்போது இல்லை குளிர்காலங்கள்லாம் பல உயிரினங்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள சமாதி நிலைக்கு போயிடும். இது போன்று தான் நம்ம சித்தர்களுமே பண்ணியிருக்காங்க. கடைசியாக அந்த ஜீவ சமாதி அடையும் போது இந்த பிரபஞ்சத்தோட கலந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது? இயற்கையான மரணத்தையும் நம்மளால் தடுக்க முடியும், நம்மால் மாற்றி அமைக்க முடியும். அப்போ இதற்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு சொன்னோம்ல, கை கால் ஊனமாக பிறக்கிறவங்க, ஆக்சிடென்ட்ஸில் கால் போனவங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க கூட தன் மன வலிமையால் தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறாங்க. தனக்கு உடல் உறுப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு சோகமாக இருக்கிறதுக்கு பதிலாக நம்மால் என்ன பண்ண முடியும்னு சிந்திச்சு அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையுமே வாழ்கிறாங்க. இதுதாங்க எண்ணம் போல் வாழ்க்கை. எல்லாம் விதிப்படி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கல, முயற்சி செய்கிறாங்க. அப்போ இதுலேருந்துலாம் நமக்கு என்ன தெரிய வருது? விதின்னு ஒன்று இருக்குது. நம்ம கிரக சூழ்நிலைகளாலும் நம்ம மரபணு கோளாறுகளாலும் நம்மளுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. இல்லை எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அப்படி தீர்மானிக்கப்பட்டாலும் விதிப்படி நம் வாழ்க்கை இருந்தாலும் அதை நம்மால் மாற்றி அமைக்க முடியும். அதாவது விதி என்ற ஒன்றும் இருக்கு, மதி என்ற ஒன்றும் இருக்கு. விதியை மதியால் வெல்லலாம்.
ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குங்க. என்ன கண்டிஷன்னா, விதியை மதியால் வெல்லலாம். நம்மளுடைய விதியை நம்ம மன வலிமையால் மாற்றி அமைக்கலாம். ஆனால் நம்ம போடுற எஃபர்ட் இருக்குல்ல, அது வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் மாறும். அதாவது விதியின் தன்மையை பொறுத்தும் அதற்கு நாம் செய்யும் முயற்சிகளை பொறுத்தே இருக்கு. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பாருங்க. ஒருத்தர் சராசரி மனிதராக இருக்கார், ஒரு 70 கிலோல இருக்கார். அவருடைய வயிறு பெருசா இருக்கு, அதை குறைக்க பார்க்குறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பருமனா இருக்கார். அவர் பிறந்ததுலேருந்தே குண்டாதான் இருக்கார், 100 கிலோக்கு மேலே இருக்கார். இப்போ இந்த ரெண்டு பேருமே ஒரு 4-5 மாதங்களில் உடம்பை குறைக்க பார்க்குறாங்க. இந்த இருவருமே ஒரே உடற்பயிற்சி செய்கிறாங்க. யாருக்கு உடம்பு வேகமாக குறையும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சராசரி மனிதராக இருக்கார்ல, சிறிதளவு வயிறு பெருசாக இருக்கு, இவருக்கு சுலபமாக குறைஞ்சிரும். ஆனால் அதே ரிசல்ட் இவருக்கு கிடைக்காது. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? விதியை மதியால் வெல்லலாம், ஆனால் அது நாம் செய்யும் முயற்சியை பொறுத்தே இருக்கு. அதாவது இவரை விட இவர் பருமனாக இருக்கார். இவர் போடுற அதே முயற்சியை, இவர் போடுற அதே உழைப்பை இவருமே போட்டாலும் கூட இவருக்கு அந்த ரிசல்ட் வராது. அப்போனா இங்கே என்ன பண்ணணும்? இவர் அதிகப்படியான முயற்சி செய்யணும். அப்படி செஞ்சார்னா நிச்சயமாக இவர் எதிர்பார்த்த பலனை இவர் பெறலாம். அப்போ விதின்னு ஒன்று இருக்கு, அதை மதியால் வெல்லலாம். நாம் செய்யும் முயற்சிகளை பொறுத்தும் அந்த விதியின் தன்மையை பொறுத்தே இருக்கு. இப்போ அந்த இயற்கையாக மரணம் அடைகிறவங்க சொல்கிறோம்ல, ஆனால் அதையும் கூட நம்ம சித்தர்கள் மன வலிமையால் மாற்றி அமைச்சிட்டாங்க. ஆனால் இது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா விதி அவ்வளவு வலியது. அப்படி வலிமையான விதியை வெல்லணும்னா நம்ம போடக்கூடிய உழைப்புமே அதிகப்படியாக இருக்கணும். அப்புறம் முன்பே சொல்லியிருந்தோம்ல, எதிர்பாராமல் நடக்கக்கூடிய இந்த விபத்துக்களை கூட பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விபத்துகள் மனிதர்களின் அலட்சியத்தால் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிண்டாரிகளின் சதி திட்டங்களாகவும் இருக்குது. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு ஆனாலே பெரும்பாலான விபத்துகளை நம்மளால் தவிர்த்திட முடியும். இந்த விழியத்தை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அதை நீங்களாக உருவாக்குனதாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் விதிப்படியாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்களாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, விதிப்படி தான் நடக்குதேன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மன வலிமையால் உங்களுடைய விதியை மாற்றி அமைக்க முடியும். இப்போ ஜாதகம் பார்க்கறதுலாம் சொல்கிறாங்களே, அதுவுமே நம்மளுடைய விதியை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சாதகப்படி ஒருத்தர் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான் செய்வார்னு சொல்லிட்டாங்கன்னா அதை நினச்சி அவங்க வீணாக கவலைப்பட தேவையில்ல. காயலாங்கடையும் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான், கப்பல் கட்டுவதுமே இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான். இப்படி நம்மளுடைய விதியை நம்ம தெரிஞ்சு நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். சரி, இப்போ கடவுள்னா என்னன்னு பார்த்துடலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த உலகம் உருண்டையாக இருக்குது, அதில் நம்மளாம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தை தாண்டி நம்மளால் போக முடியல. இந்த உலகம் இந்த அண்டத்தில் இருக்குல்ல, இந்த அண்டத்துக்கு மேலே என்ன இருக்குது? மேலே போயிட்டே இருந்தால் என்ன இருக்கும்? இந்த அண்டத்தையே தாண்டி வேற என்ன இருக்கும்? இதை உருவாக்குனது யார்?
இந்த பிரபஞ்சத்திலேயே நம்ம உலகம் ஒரு புள்ளி தான், சிறிய புள்ளியாக இருக்குது. அந்த புள்ளிக்குள்ள பல நாடுகள் இருக்குது. அந்த நாடுகளுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள ஒரு தெருவில் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எவ்வளோ சிறியவர்கள்னு பாருங்கள். ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், நம்மளுடைய உள்ளங்கையை பாருங்களேன். அந்த உள்ளங்கையில் ரேகைகள் இருக்குது. அதையும் தாண்டி பல பாக்டீரியாக்கள் இருக்கும். அதையும் தாண்டி நம்மளுடைய சதைகள் இருக்கும். அதுக்குள்ள செல்ஸ் இருக்கும். நம்ம உடம்புல இருக்க உயிரணுக்கள்லாம் தினம் தினம் இறந்துக்கிட்டும் இருக்குது, பிறந்துக்கிட்டும் இருக்குது. நம்ம உடம்புல நல்ல பாக்டீரியாக்களும் இருக்குது, கெட்ட பாக்டீரியாக்களும் இருக்குது. நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சிறிய சிறிய நுண்ணுயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போ ஆழ்கடலை எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கண்டுபிடிக்கப்படாத பல உயிரினங்கள் ஆழ்கடலில் இருக்குது. அந்த உயிரினங்களுக்கெல்லாம் அந்த கடலை தாண்டி என்ன இருக்குன்னே தெரியாது. கடலுக்கு மேலே இவ்வளோ பெரிய டெக்னாலஜி இருக்கிறதே அந்த உயிரினங்களுக்கு தெரியாது. அந்த உயிரினங்களால் தெரிஞ்சுக்கவும் முடியாது. அது போல தான் மனிதர்களாக இருக்கும் நாமும் இந்த அண்டத்தை தாண்டி என்ன இருக்கிறதுன்றதெல்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் நமக்கு தெரியாததை தெரியாதுன்னு சொல்கிறதே சரியானது. இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா, இந்த மதங்கள்லாம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த அண்ட பிரம்மாண்டத்தை, இந்த உலகத்தை கடவுள் உருவாக்குனாரு, அல்லாஹ் தான் உருவாக்குனாரு, பிரம்மன் உருவாக்குனாரு, பரமபிதா தான் உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி இந்த மதங்கள்லாம் சொல்லுது. எதன் அடிப்படையில் இப்படி சொல்லுது? இதை எப்படி நம்மளால் நம்ப முடியும்? இந்த பிரபஞ்சத்தை ஒருத்தர் தான் உருவாக்கியிருக்க முடியுமா? ரெண்டு பேர் இருக்க முடியாதா? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனாங்கலாம் சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் ஆண்களாக தான் இருக்கணுமா? பெண்கள் பேரே இல்லையே. இந்த அல்லாஹ், பரமபிதா, பிரம்மா இப்படின்லாம் பேர் வச்சதெல்லாம் யாரு? இந்த யூத பிராமணர்கள். இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த பிண்டாரிகள் மனிதர்களை பிரிப்பதற்காக பல மதங்களை உருவாக்குனாங்க. அந்த ஒவ்வொரு மதங்கள்லையுமே ஒவ்வொரு கடவுளுக்கும் பேர் வச்சுட்டாங்க. இந்த உலகத்தை படைச்சவர் தான் அல்லாஹ், இந்த உலகத்தை படைச்சவர் தான் பரமபிதா, இந்த உலகத்தை படைச்சவர் பிரம்மா அப்படின்னு வெவ்வேறு பெயர்களை வச்சாங்க. அந்த பெயர்களுக்காக இந்த பெயர் தான் சரின்னு சொல்லி மக்களை சண்டை போட விட்டுட்டு இருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாம் படைச்சவர்னு ஒருத்தர் இருக்காரான்றதை பார்ப்போம். இந்த சிறுத்தை இருக்குல்ல, இதை படைச்சதும் கடவுள்னு சொன்னீங்கன்னா இந்த முயலை படைச்சதும் கடவுள் தானே? இந்த முயல் இப்போ என்ன தவறு செஞ்சது? இவ்வளோ கொடூரமான ஒரு காட்சியை கடவுள் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரா? ஒரு சிறு பெண்மணி, இஸ்லாமிய மதத்தை சார்ந்த சிறு பெண்மணியை கோயிலுக்குள்ளேயே வச்சு கொடூரமாக கொன்னாங்க. அந்த கொன்ன மதம்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து மதம். நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, நம்மளை படைச்சாருன்னு சொல்றாங்கல்ல கடவுள், நம்மளை படைச்சவர் அவர் ஹிந்து மத கடவுளாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவர் ஏன் இதை கண்டும் காணாமல் இருந்திருக்காரு? இல்லை இஸ்லாம் மத கடவுளும் இதை ஏன் தடுக்கலை? முதல்ல இந்த மாதிரி வக்கர குணம் உடையவர்களை ஏன் படைக்கணும்? நம்மளை படைக்கணும்னு முடிவாயிருச்சு. டிஃபால்ட்டாக எல்லாம் சரியாக தானே படைச்சாகணும். இந்த கொடியவர்கள்லாம் படைக்காமே விட்டுருக்கலாமே. இப்போ இந்த யூத பிராமணர்கள் இருக்காங்க, மிக கொடியவர்கள் பல நூற்றாண்டுகளாக நம்மை அடிமைப்படுத்தியிருக்காங்க. பல ஆயிரம் சித்தர்களை கொன்றிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த உலகத்தை படைச்சவன்னு ஒருத்தர் இருந்து வேடிக்கை பார்க்குறாரா? இப்படி நல்லதையும் படைச்சிட்டு கெட்டதையும் படைச்சிட்டு ஒருத்தர் வேடிக்கை பார்க்குறாருன்னா அப்படி வேடிக்கை பார்க்கிறவரை தான் நம்ம கடவுள்னு சொல்லணுமா? அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒரு சக்தி தான் நம்மளை படைச்சிருக்கு. அந்த சக்தியின் பெயர் இயற்கை. இயற்கையாக நம்ம பரிணாமிச்சு வந்திருக்கோம். ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை அடித்து சாப்பிட்றது தான் இயற்கை. இதை நம்மளால மாற்றி அமைக்கவே முடியாது. இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களையுமே பியூர் வெஜிடேரியனா மாற்றி அமைக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா இதுதான் இயற்கை. இயற்கையால் தான் நாம் படைக்கப்பட்டோம். அந்த இயற்கை கடவுள் ஆகாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், சூரியன். சூரியனால விவசாயம் எல்லாம் நடக்குது. பல உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு காரணமே இந்த சூரியன் தான். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சூரியன் கிட்ட போயிட்டு ஒரு குழந்தையை வைத்தால் என்ன பண்ணும்? சூரியன் கிட்ட எது சென்றாலுமே அதை சுட்டு எரிச்சிடும். நல்லவர்களா கெட்டவர்களானா பார்க்காது. இயற்கை நம்மளுடைய வலிமையானது தான். ஆனால் இயற்கைக்கு நல்லது கெட்டது தெரியாது. இப்போ மழை பெய்யுது. அந்த மழையை பார்த்து ஒரு விவசாயி மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அதே மழை கடும் புயலாக மாறி தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருக்கு. விவசாய நிலங்கள்லாம் நீர்ல மூழ்கிருச்சு. அப்போ இந்த விவசாயி அந்த மழையை பார்த்து வாழ்த்துவானா? திட்ட ஆரம்பிப்பான். மழை பேஞ்சுக்கிட்டே இருக்குப்பா, இதனால என் வாழ்க்கையே போச்சுப்பா அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிப்பான். இயற்கை கடவுள் ஆகாது. ஏன்னா இயற்கைக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் அதே இயற்கையை நம்மளால நல்ல விடயங்களுக்கும் பயன்படுத்த முடியும். இப்போ அந்த சூரியன் இருக்குல்ல, யார் கிட்ட போனாலும் சுட்டரிக்கும் தான். ஆனால் அதே சூரிய ஒளியால் நம்ம பயன்படுத்துறதுக்கு மின்சாரத்தை உருவாக்க முடியும். அதே மாதிரி மழை பெய்யுது, அந்த நீரை வெள்ளப்பெருக்கு வராமல் ஒரு இடத்துல சேர்த்து வைக்க முடியும். சேர்த்து வச்சு நம்மளால பயன்படுத்த முடியும். இயற்கைக்கு நல்லது கெட்டதுலாம் தெரியாது. அதை நல்ல விதமாக பயன்படுத்தலாமே தவிர இயற்கை கடவுள் ஆகாது. அப்போ யார் தான் கடவுள்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு இந்த வார்த்தையை சொல்லாய்வு செய்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். கடவுள், கடவுளுக்கு கடவுள்னு ஏன் பேர் வந்துச்சு? பெரும்பாலானோர் என்ன சொல்லுவாங்கன்னா அதை அப்படியே ரெண்டாக பிரிச்சுப்பாங்க. கட உள், கடவுள், உள்ள கடந்து செல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பதில் இல்லையே. நம்ம உள்ள கடந்து சென்றா என்ன? நம்ம தவம் பண்ணும்போது மனம் அமைதியாகும், எண்ணோட்டங்கள் குறையும், ஒரு சில காட்சிகள் கிடைக்கும். அப்புறம் அந்த சூனியம், பேரமைதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைதியான நிலை கிடைக்கும். இது எதுவுமே கடவுளுக்கான பொருள் இல்லையே. அப்ப இந்த சொல்லாய்வு கடவுள் என்பது யாருன்றதை சொல்லலை, இது தவறான சொல்லாய்வு. அப்ப சரியான சொல்லாய்வு எது? கடம் கூட்டல் உள், கடவுள். கடம் என்பது குடம், சட்டி, குண்டான்னு சொல்றோம்ல. நம் சித்தர்கள் நிர்வாண நிலை அடைந்து குண்டானில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டவர்கள், அவர்களே கடவுள் ஆவர். இதற்கு மேலும் ஆதாரத்தை பாருங்களேன். தமிழ் வார்த்தை கடவுள், ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா காடுன்னு சொல்லுவாங்க. இந்த காடுன்ற வார்த்தையுமே தமிழ் வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கு. எப்படி தமிழில் ஒன்றுன்னு சொல்கிறோம், ஆங்கிலத்தில் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் எட்டுன்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் எயிட்டுன்னு இருக்கும்.
இது போல தான் தமிழில் சொல்லக்கூடிய இந்த கடவுள்ன்ற வார்த்தை ஆங்கிலத்தில் காடுன்னு சொல்லப்படுது. இந்த காடுனுடைய சொல்லாய்வு பார்த்தீங்கன்னா கூட குட் அப்படின்னு வரும். அதாவது குடம் என்று சொல்லுடைய மருவிய வடிவமே இந்த குட். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, காட் என்ற சொல்லுக்கும் பரியல் மவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய புதைமேட்டுக்குமே தொடர்பு இருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நிர்வாணம் எய்தி கடத்தில் வைத்து ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களையே நாம் கடவுள் என்று சொல்கிறோம். நமக்கு நல்லாவே தெரியுங்க, மக்களை நல் வழியில ஆட்சி செய்பவரை ஆண்டவன் சொல்லுவாங்க. மக்களுக்கு உதவி செய்து மக்களுக்காக போராடி இறந்தவர்களை மக்கள் கடவுளா பார்ப்பாங்க. இது அனைத்தையும் சேர்ந்த கலவை தான் நம்ம சித்தர்கள். நம் தமிழ் கடவுளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவர்கள் அனைவருமே மனிதராய் பிறந்து மக்களை ஆட்சி செய்து மக்களின் குறைகளை தீர்த்தவர்கள். அது மட்டும் இல்ல, இவங்க சித்தர்கள். ஐம்புலன்களையும் அடக்கி குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்து ஆழமான தவம் செய்து நிர்வாண நிலை அடைந்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் கடவுளர்கள். ஏன்னா இவர்களுடைய ஆன்மா இன்றளவும் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து உயிர்ப்புடன் தான் இருக்கு. நம்ம சரியான முறையில வேண்டி வணங்கும் போது நம் கடவுளர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். இப்ப நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, சிறுத்தை முயலை அடிச்சு சாப்பிடுறது, அந்த முயல் என்ன தப்பு பண்ணுச்சு இப்படிலாம் பேசியிருப்போம். இவை அனைத்துமே இயற்கையின் விதி தான். ஆனா இந்த விழத்தை பாருங்களேன்,
Don't know what it takes to fool this town. I'll do it till the sun goes down and all through the night time. Oh yeah, oh yeah. I'll tell you what you wanna hear. Yeah, I win every single game. Ain't so powerful. I don't need batteries today. I'm so confident. I'm unstoppable today.
இங்கே இந்த வேகமான நாய்கள் இருந்து இந்த முயல் சாதுரியமா தப்பிச்சிருச்சு. அப்ப இது ரெண்டுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது? இயற்கையை பொறுத்தவரையும் வலிமையே வெல்லும். நல்லவர்களோ கெட்டவர்களோ யார் வலிமையாக இருப்பார்களோ அவர்களே வெல்வார்கள். இதுதான் இயற்கையின் மாற்ற முடியாத விதி. இந்த இயற்கையின் விதிக்குள்ள நம் கடவுளர்களும் அடங்குவார்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கலியுகம் பிறந்தது. கலியுகத்துல இந்த பிண்டாரிகள் இருக்காங்கல்ல, இவர்கள் இந்த உலக கைப்பற்றி கொடுங்கோல் ஆட்சி செஞ்சாங்க. பல தவறுகள் நடந்தது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த யுகம் தீய எண்ணம் படைத்தவர்களுக்கு சாதகமான யுகம். இந்த கலியுகத்துல தான் பல சித்தர்கள் கழுவேற்றப்பட்டார்கள், தமிழர்களை அடிமையாக்கினார்கள். அதுக்கப்புறம் ஈழப்போர்லாம் நடந்துச்சு. ஆனா பாருங்க, சத்தியுகம் ஆரம்பிச்சது. இந்த மாயன் காலண்டர் முடியும் போது கலியுகம் முடிந்தது, சத்தியுகம் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிண்டாரிகளுக்கு பல தோல்விகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. நம் கடவுளர்களின் ஆட்டத்தை நம்ம கண்ணெதிர பார்க்க முடியுது. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பிபின் ராவத் மரணம். நாட்டிலேயே மிக முக்கியமானவர் முப்படை தளபதி பிபின் ராவத். இவர் ஏன் தமிழ்நாட்டில் இறக்கணும்? இவர் மரணத்தை வைத்து அந்த பகுதியில் வாழும் இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாத முத்திரை குத்தி அப்பாவி இஸ்லாமியர்களை கைது செய்வதுதான் இந்த சடங்கின் நோக்கம். எப்படி ராஜீவ்காந்தி கொலை வழக்குல அப்பாவி 7 பேரை கைது செஞ்சிருந்தாங்க, அதே சடங்கு தான் இதுவும். ஆனா இதுல நம் கடவுளர்களின் ஆட்டத்தை பாருங்க. பிபின் ராவத் மரணத்திற்கு அப்புறம் இந்த ஆரிய கூட்டம்லாம் டெரரிஸ்டால நடத்தப்பட்ட தாக்குதலா இருக்குமோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுல வந்த ட்விஸ்ட்டை பாருங்க.
நாசர் என்பவர் ஒரு இஸ்லாமியர். அந்த பகுதியில் தன் குடும்பத்தோட சுற்றுலா பயணம் செஞ்சிருக்காரு. அப்ப எதர்ச்சியாக ஹெலிகாப்டர் மறைகிறத வீடியோ எடுத்துட்டாரு. அந்த வீடியோவும் இணையதளத்துல பரப்பப்பட்டுருச்சு. இந்த ஒரு வீடியோ மூலமா என்ன ஆச்சுன்னா, இந்த பிராமண பிண்டாரிகளுடைய ஒட்டுமொத்த பிளானுமே க்ளோஸ் ஆயிருச்சு. இது ஒரு தீவிரவாத சதின்னு அவங்களால சொல்ல முடியாம போச்சு. அந்த கேஸை அப்படியே மறைச்சிட்டாங்க. அப்பனா பார்த்துக்கோங்க, எந்த ஒரு இஸ்லாமியர்கள் மீது பழி போட பார்த்தாங்களோ அதே இஸ்லாமியர்களை வைத்து, அதாவது நாசர் என்னும் இஸ்லாமியரை வைத்து அவர்களுடைய நாசகார திட்டம் முறியடிக்கப்பட்டது. இதுதான் நம்ம கடவுளர்களின் செயல். இது போன்று மனிதர்களை வைத்து தான் நம் கடவுளர்கள் அற்புதங்கள் செய்வாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம் கடவுளர்களுமே இந்த இயற்கையின் விதிக்குள் உட்பட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட சும்மா இல்லை, அவர்களால் முடிந்ததை செய்திருக்காங்க. இன்றளவும் தமிழ் நம் அழியாததற்கான காரணம் நம்மை சூட்சுமமாக பாதுகாத்து கொண்டிருக்கும் நம் கடவுளர்கள் தான். நம்ம கடவுளர்கள் சூலத்தை எடுத்துட்டு வந்து, வேல் எடுத்துட்டு வந்து, அப்படியே பறந்து வந்து எதிரிகளை அழிக்க மாட்டாங்க. இது எல்லாமே படங்கள்ல மட்டும்தான் நடக்கும். நம் கடவுளர்கள் மனிதர்கள் மூலமாக தான் நல்லவைகளை செய்வாங்க. இப்போ சத்தியுகம் வந்துருச்சு. எல்லாரும் சத்தியுகம் வந்துருச்சுன்னு எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்ம முயற்சி செய்தால்தான் இங்கே வெற்றி கிடைக்கும். நம் கடவுளர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. அப்போ இதுலேருந்துலாம் நமக்கு என்ன புரிய வருதுன்னா, இந்த உலகம், இந்த கொடுங்கோலான உலகம் ஒருவரால் படைக்கப்பட்டது கிடையாது. இங்கே வலிமையே வெல்லும். ஐம்புலன்களையும் அடக்கி நிர்வாணம் எய்தியவர்கள் தான் கடவுளர்கள். நம் கடவுளர்களுமே இயற்கையின் விதிக்குள் உட்பட்டவர்கள். படத்தில் காட்டுற மாதிரி பறந்து வர்றது, இந்த மாதிரி பெரிய பெரிய சாகசம் செய்கிறதெல்லாம் உண்மையில் நடக்காது. நம் கடவுளர்கள் செய்யும் அற்புதங்களுமே இயற்கையாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம். இந்த உலகமே தமிழர்களை பார்த்து வியந்து போன தருணம். அந்த போராட்டம் பல லட்ச தமிழர்களால் நடத்தப்பட்ட போராட்டம். எந்த ஒரு சென்ட்ரல் கமாண்ட் தலைமையே இல்லாமல் நடத்தப்பட்டது. அது எப்படி சாத்தியம்? இப்படி தான் நம்ம கடவுளர்களின் ஆட்டமுமே இருக்கும். நம் கடவுளர்கள் தான் தலைமையேற்று இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதனால கடவுளர்களின் செயல் இது போன்று தான் இருக்குமே தவிர இந்த படங்களில் காட்டுவது போல் ஃபேண்டசியாக இருக்காது. நம்ம முயற்சி செய்தால்தான் கடவுளர்களின் அருள் கிடைக்கும். ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டோம், இங்கே வலிமையே வெல்லும். இயற்கையை பொறுத்தவரையும் நல்லவன் கெட்டவன்லாம் தெரியாது. இங்கே யார் வலிமையாக இருக்கானோ அவன் வெற்றி அடைவான். இந்த உலகில் உள்ள பெரும்பான்மையான மதங்கள் அனைத்துமே இந்த பிண்டாரிகளால் உருவாக்கப்பட்டது. மதம் என்ற சொல்லே வதம் என்ற சொல்லிலிருந்து தான் உருவாச்சு. மக்களுக்கு தேவை மதம் கிடையாது, சமயம். மக்களை அறவழிப்படுத்தக்கூடிய ஒரு ரூல் புக், இதுதான் தேவை. இப்போ இருக்க மத புத்தகங்கள் அனைத்திலுமே பல நல்லவைகள் சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா அப்படி சொன்னாதான் பலரும் நம்பி வருவாங்க. ஆனால் அதில் பல தீய கருத்துக்கள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, எல்லா மதத்திலையுமே ஒரு காமனான கான்செப்ட் சொர்க்கத்துக்கு போகிற கான்செப்ட் இருக்கும். கிறிஸ்துவ மதம் என்ன சொல்லுது? நீங்கள் கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்ணுங்க, இந்த புக்கில் போட்டிருக்க மாதிரி இருங்க, அப்படி இருந்தால் கடைசி கால வருகையில் வந்து கடவுள் வந்து உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடுவார். இதே தான் இஸ்லாம் மதத்துலேயும் சொல்லி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க, இதெல்லாம் பின்பற்றாதவர்கள் காஃபிர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த சொர்க்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்களேன். கார்டன் இருக்குமா, நிறைய மரம் செடி கொடிகள்லாம் இருக்குமா, பெரிய பெரிய பழங்கள், தங்கத்தால் வெள்ளியால் ஆன மரங்கள், அதுக்கப்புறம் நிறைய ரூம்ஸ் இருக்குமா, அன்லிமிட்டடாக சாப்பாடு இருக்கும். இது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக்கான ஒன்றுங்க. சொர்க்கத்துக்கு போவோம் போவோம்னு நம்பி எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க. அப்புறம் ஹிந்துவிசத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்திரலோகம்னு சொல்லுவாங்க. இந்திரன் பெண்களோடு இருப்பார் அப்படின்னுலாம் சொல்லி தமிழ் ஆசிவக சித்தரான இந்திரனை மிக கொச்சையாக பேசி வச்சிருப்பாங்க. இந்த அனைத்து மதங்களுமே எதை மையமாக வச்சுதான் இயங்குது? இந்த சொர்க்கோன்ற கான்செப்டை வச்சு தான். ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும்னு சொல்லுவாங்களே, அந்த ஆசையை தூண்டுறது தான் இந்த சொர்க்கோன்ற கான்செப்ட்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
உண்மையான சொர்க்கம், இந்த வீடு பேரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி நிர்வாண நிலை அடைந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கடவுளர்களை அடுத்த நிலைக்கு உயர்றோம். என்றுமே இரவா நிலையில இந்த பிரபஞ்சத்தோட கலந்து இருப்பாங்க. அதனால மீண்டும் சொல்றோம், அனைத்து மதங்களுமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த பிண்டாரிகளால் உருவாக்கப்பட்டவைகள் தான். ஒவ்வொரு மதங்கள்லையுமே பல நல்ல விடயங்களை எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இஸ்லாம் மதத்தில் பல நல்ல ஆசீவக கருத்துக்களே இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட பல தீய கருத்துக்களுமே அந்த மதத்தில் இருக்கும். கிறிஸ்துவ மதம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற மதத்தவர்கள்லாம் மூட நம்பிக்கைகள் இருக்காங்க, அதெல்லாம் சாத்தான் வழிபாடு, எல்லாமே மூட நம்பிக்கைகள்னு சொல்லுவாங்க. ஆனால் உற்று பார்த்தா தான் தெரியும் இவங்களும் மூட நம்பிக்கைகளில் தான் இருப்பாங்க.
தீரா பா கஷதரோபோ ஹாரா தீலா ரீமே கேதே ரீகந்தரா லீர தாரா தாரா மனா தலா ரியாந்தலா ரியாந்தரா பாபா பாபா ரீகா தூரா பாபா பாரா தலா இயேசுவின் நாமத்துல.
இதை வந்து இந்த கிறிஸ்துவர்கள் அந்நிய பாஷைன்னு சொல்கிறாங்க. இந்த பாஷையில் பேசினாதான் கடவுளோட நெருக்கமாக பேச முடியுமா? நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, வேற மொழிலாம் கடவுளுக்கு புரியாதா? அப்போ ஊமையாக இருக்கிறவங்க என்ன மொழி பேசுவாங்க? அவங்களால கடவுள்கிட்ட பேசவே முடியாதா? தூய உள்ளம் படைத்த ஒருவர் மன அமைதியோட ஆழ்ந்த நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க ஊமையா இருந்தாலும் சரி, இல்லை எந்த மொழி பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கடவுள் யாருன்னு தெரிஞ்சு வணங்கும் போது நிச்சயமாக கடவுளர்களின் அருள் கிடைக்கும். ஹிந்து மதம்னு பார்த்தீங்கன்னா நம் தமிழ் கடவுளர்கள்லாம் கொச்சைப்படுத்தி கதையை எழுதி வச்சிருப்பாங்க. அப்புறம் இந்த துர்கை, வராகி, பரசுராமன், நரசிம்மன்னு நம்ம எதிரிகளே கும்பிட வச்சிருப்பாங்க. இப்போ உங்கள்லேயே பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நான் ரொம்ப நாளாக துர்கை கோயில்லாம் போயிருக்கனே, நான் நினச்சது கிடைச்சிருக்கு, நான் சாய்பாபா கோயில்லாம் போயிருக்கேனே, நான் நினைக்கிறதெல்லாம் கிடைக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் அங்கே போகலனாலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காரணம் துர்கையோ சாய்பாபாவோ கிடையாது. உங்களின் அதீத நம்பிக்கையோ மன வலிமையால் மட்டுமே அதெல்லாம் கிடைச்சிருக்கும். நீங்கள் அது எந்த கோயில் போய் வேண்டியிருந்தாலும் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் ஏன் கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நம்மளுடைய எதிரிங்க இவங்க, நம்மளுடைய எதிரிங்களை எப்படி கை கூப்பி வணங்குறீங்க? அப்போ எப்படி நம்மளுடைய உண்மையான கடவுளர்களின் அருள்லாம் நமக்கு கிடைக்கும்? இவங்களாம் ஜீவசமாதி அடைஞ்சவங்களாம் கிடையாது. தமிழர்களை வீழ்த்தினவங்க தான் இவங்க. உண்மையான கடவுளர்களின் அருள் கிடைக்கணும்னா நம் எதிரிகளை வணங்காதீங்க. அதையும் மீறி வணங்கினால் நம் கடவுளர்களின் சாபம் தான் கிடைக்கும்.
இப்போ நம்ம இதுவரையும் என்ன பார்த்துருக்கோன்னா, விதி, மதி, கடவுள், இந்த மூன்றையுமே பார்த்துருக்கோம். நம்ம கடைசியாக என்ன தெரிய வருது? விதின்னு ஒன்று இருக்குது. நம் வாழ்க்கை விதிப்படி இருந்தாலும் கூட அதை நாம் மதியால் மாற்றி அமைக்க முடியும். மதி என்பது நம்மளுடைய மனம். நாம் செய்யும் முயற்சி திருவினையாக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு கண்டிஷன்? நாம் செய்யும் முயற்சிகளை பொறுத்தும் அந்த விதியின் தன்மையை பொறுத்தே இருக்கு. இப்படி நம்ம முயற்சி செய்யும் போது நம் கடவுளர்களை சரியான வழியில் வணங்கினால் நம் கடவுளர்களின் அருளுமே கிடைக்கும். நம்ம முயற்சி செஞ்சாதான் நம்ம கடவுள் வந்து உதவுவாங்க. சும்மாவே இருந்தாலும் உதவ மாட்டாங்க. இந்த மதங்கள் அனைத்துமே இந்த பிண்டாரிகளால் உருவாக்கப்பட்டவைகள் தான். மதங்கள் மனிதர்களை பிரிப்பதற்காகவே மட்டும்தான் இருக்கு. உங்க கையில ஒரு புக்கு கொடுக்குறாங்க, அந்த புக்கு கடவுளின் வார்த்தைகள்னு சொல்றாங்க. அது எப்படி நம்மளால் நம்ப முடியும்? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், நபிகள் நாயகம் அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அவர் போதனைகள் பண்ணிட்டு போயிட்டார். அவர் காலத்துக்கு பிறகு 20-30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குரானை புக்காவே எழுதுறாங்க. இவருடைய மனைவி கதீஜா என்பவர் ஒரு யூத பெண்ணுன்ற செய்தியுமே பரவலாக பேசப்படுது. இவரை போன்றுதான் இந்த இயேசுவும் கூட. இயேசுவின் மறைவிற்கு அப்புறம் தான் பைபிள் என்ற ஒன்றே யூதர்களால் எழுதப்பட்டது. இப்போ யூதர்கள் அவங்க கருத்துக்களை இதில் திணிச்சிருக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? இந்த பிண்டாரிகள் கை வச்சிருக்கவே மாட்டாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? பலருமே சொல்றாங்க, அந்த புக்கில் போட்டிருக்கிறதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குப்பா, இதெல்லாம் முன்ன அறிவிச்சிருக்கேன் இந்த புக்கு, அப்போ இது கடவுளின் புக்கு தானேன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறோம். தசாவதார படத்துலையும் அன்பே சிவம் படத்துலையும் இந்த பிண்டாரியான கமல் யூத பிராமணன் முன்னறிவிச்சிருப்பான். அப்போ இந்த கமல் கடவுளா? அன்பே சிவம் படத்தை பார்த்தீங்கன்னா சுனாமியை முன்னறிவிச்சிருப்பாங்க. தசாவதார படத்தில் இந்த பிண்டாரிகள் எப்படி சுனாமியை உருவாக்குனாங்கன்றதை காமிச்சிருப்பாங்க. இப்படிலாம் பண்ண இந்த கமலஹாசனை, இந்த 33 டிகிரி ஃப்ரீமேசன் யூத பிராமண கமலஹாசனை கடவுள்னு சொல்ல வரீங்களா? இந்த பிண்டாரிகள் அவங்களுடைய பிளான் எல்லாம் முன்னாடியே படத்தில் சொல்லிடுவாங்க. அதே போல தான் அவங்களுடைய பிளான் எல்லாம் புத்தகங்களில் எழுதி வச்சிருக்காங்க. கடைசி கால வருகை வரப்போகுது, உலகம் அழிய போகுது, அப்புறம் ஒரு சிலர் ஊழி வரப்போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது அனைத்துமே மக்களை போராட விடாமல் தடுக்கிறது தான். இந்த பிண்டாரிகளுக்கு எதிராக நம்ம போராடக்கூடாது. அதை மட்டுப்படுத்துறதுக்காகவே இது போன்று கடைசி காலத்தில் கடவுள் வந்து கூட்டிகிட்டு போவார், ஊழி வரப்போகுதுலாம் சொல்கிறாங்க. ஊழி வரப்போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பிழையான ஆதாரமற்ற கருத்து. ஆண்டாண்டு காலமாக இப்படி தான் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை புரிந்து மக்கள் உண்மையான கடவுளை தேடி செல்ல வேண்டும். சொர்க்கம்லாம் வேற எங்கேயும் தேடி போக தேவையில்ல. நம்ம இருக்கிற பூமியவே நம்ம சொர்க்கமாக மாற்ற முடியும். அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் தவறான கடவுளை கும்பிடுறாங்க. உண்மையான கடவுளர்கள் மற்றும் சித்தர்களெல்லாம் வணங்கலை. அப்படி வணங்காமல் இருக்கும்போதே நமக்கு சாதகமாக இருக்கிற இந்த சத்தியுகத்தில் நம்ம கடவுளர்களின் ஆட்டம் வீரியமாக இருக்குன்னா, அப்போ பெரும்பான்மையானவர்கள் உண்மையான கடவுளர்களையும் சித்தர்களையும் வணங்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க. கூடிய விரைவில் உலகம் முழுக்க ஆசீவகம் துளிர்த்து எழப்போகிறது.
இத்தனை நாட்களாக இந்த உண்மையான கடவுள்கள் யாருன்றதை மறைச்சதும் இந்த யூத பிராமணர்கள் தான். அந்த கடவுள் நிலையை அடைய விடாம தடுத்ததும் இந்த யூத பிராமணர்கள் தான். தவறான கல்விகள் மூலமா, தவறான உணவு பழக்கங்கள் மூலமா, தவறான கலாச்சாரங்கள், நம் வழிபாட்டு முறை, மொழி, இதன் மூலமாலாம் நம்மளை கட்டுப்படுத்தி உண்மையான கடவுளர்களை வணங்க விடாம செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கடவுள் நிலையை அடையவும் விட மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு போனா அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை சொல்லி மக்களை மாயையில வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அற்ப ஆசையெல்லாம் இல்லாம ஐம்புலன்களையும் அடக்கி நிர்வாணம் எய்தியவர்கள் தான் கடவுள் சித்தர்கள். அதுதான் வீடு பேறு என்னும் சொர்க்கம். அதை அடையணும்னா அதனுடைய முதல் படியா உண்மையான கடவுளர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உலகில் உள்ள ஒவ்வொரு இனமும் கூட உண்மையான கடவுளர்களான நம் தமிழ் கடவுளர்களை தாராளமாக தூய உள்ளத்தோடு வணங்கலாம். உண்மையாக ஜீவசமாதி அடைந்த சித்தர்களையுமே வணங்கலாம். அது மட்டும் இல்லாம உண்மையான போராளிகளையும் தலைவர்களையும் கூட வணங்கலாம். ஆனாலும் கூட கடவுள் என்பவர்கள் நிர்வாண நிலை அடைந்த சித்தர்கள் மட்டுமே தான். அவர்கள் தான் இன்றளவும் உயிர்ப்புடன் இந்த பிரபஞ்சத்துல கலந்து இருக்கிறாங்க. நம்ம முறையா அவங்கள வழிபடும் போது நிச்சயமாக அவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எக்காரணத்து கொண்டும் இந்த மனித குல எதிரிகளான யூத பிசாசுகள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வணங்கவே வணங்கிறாதீங்க. அவங்கள வணங்கினா உண்மையான கடவுளர்களின் சாபம் மட்டுமே கிடைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க முன்னோர்களான இந்த யூத பிசாசுகள் அந்த யூத இனத்துக்கே ஒரு நல்ல விடயத்தை கற்றுக் கொடுக்கல. அப்ப இந்த பிசாசுங்களை வணங்குறதுனால நமக்கு என்ன பயன் இருக்க போகுதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உண்மை புரியும். மீண்டும் அடுத்த விடயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.